குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கொளையியல் மயிலாயிருக்கும் இமயாச்சலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதனமாம் கைலாயருக்கன்று இமவானளித்த கனகுழையே. குழையை தழுவிய ஒன்றையம் தார்கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடு தோளும் கரும்பு வில்லும் விழைய பொருதிரள் வேரியம்பானமும் வெண்ணகையும் உழைய பொரு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றதே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கா காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய்.